வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு பையன் அத்தாவோட சைக்கிளில் போய்கிட்டே இருந்தான். அப்படி போய்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அப்போ அத்தாவை பார்த்து கேட்டான், அத்தா அத்தா, அல்லாஹ் எவ்வளவு பெரியவன் தா அப்படின்னு கேட்டான். அப்போ பையனுக்கு புரியுற மாதிரி அத்தா ஏதாவது பதில் சொல்லணுமா இல்லையா? அல்லாஹ் பெரியவன்பா அப்படின்னு சொன்னால் புரியாதுல்ல. அப்போ என்ன செஞ்சான் அந்த அத்தா, தன் பிள்ளையை பார்த்து சொன்னா, மகனே மகனே, அதோ பார் வானத்தை, அந்த வானத்தில் பறக்கக்கூடிய விமானத்தை பார், அது உன் கண்ணுக்கு எவ்வளவுப்பா பெருசாக தெரியுது அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த மகன் சொன்னா, அத்தா அத்தா, விமானம் என் கண்ணுக்கே தென்படலை, அவ்வளோ சின்னதாக இருக்குதா, ஏன் இவ்வளவு சின்னதாக இருக்குது இந்த விமானம், அது ரொம்ப சின்னதாக இருக்குதா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி சரி, என்னோட வா வா நம்ம ஏர்போர்ட்டுக்கு போவோம், விமான நிலையத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேராக விமான நிலையத்துக்கு கூப்பிட்டு வந்தான் அந்த மகனை. அப்படி அந்த அத்தா தன் மகனை விமான நிலையத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டு சொன்னார், மகனே, இப்போ நீ விமானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம், விமானத்தை பக்கத்துல இருந்து நீ பார்க்குற, இப்போ நீ சொல்லு இந்த விமானம் எவ்வளோ பெருசாக தெரியும். அப்போ மகன் சொன்னா, அத்தா அத்தா, விமானம் இவ்வளவு பெருசாத்தா, எவ்வளோ பெருசு, என் கண்ணே நம்ப முடியலத்தா, தூரத்தில் பார்க்கும்போது சின்னதாக தெரிஞ்சு, கண்ணுக்கே தென்படலை, அவ்வளோ சின்னதாக இருந்துச்சு, ஆனால் பக்கத்தில் வந்து பார்க்கும்போது இவ்வளவு பெரியதாக தெரியுதேத்தா, விமானம் உண்மையிலே பெரியதுதான் தா அப்படின்னு சொல்லும்போது, அன்பு மகனே, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளப்பா, நீ அல்லாஹுவை நெருங்கி, நீ அல்லாஹுவை எந்த அளவு நீ நெருக்கத்திலிருந்து அவனை தொழுது, அவனை வணங்கி, அவனுடைய திருக்குர்ஆன் ஷெரீஃபை ஓதி, அல்லாஹுவை திக்ரு செய்து, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து, எந்த அளவு நீ அவனை நெருங்கியதற்கு பின்னால் நீ அவனை பற்றி அறிய முற்பட்டால், நீ அவனை பார்த்து, அதாவது அல்லாஹுவை பார்த்து நீ மிகப்பெரிய ஒரு பாடத்தை நீ கற்றுக்கொள்ள நீ முற்பட்டால், அவனுக்கு பக்கத்தில் நெருங்கி இருந்து அவனை நீ கண்டால் அவன் எல்லாவற்றையும் விட உனக்கு மிகப்பெரியவனாக தெரிவான். நீ கேம் விளையாடுறதை விட, நீ வீடியோ பார்க்கறதை விட, நீ பாடலை கேட்பதை விட, நீ பிறருக்கு இடைஞ்சல் செய்வதை விட, இப்படி உன் விஷயம் எல்லாவற்றையும் விட உனக்கு எதுவெல்லாம் இந்த உலகத்தில் பெரிதாக தெரிந்ததோ அவை எல்லாவற்றையும் விட அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்து அவனை நீ பார்க்கும்போது அவன் உனக்கு மிக பெரியவனாக தோன்றுவான்.
ஆனால் நீ எதுவுமே செய்யாமல், அல்லாஹு தொழுகிறதும் இல்லை, அல்லாஹு வணங்குறதும் இல்லை, குர்ஆன் ஓதுறதும் இல்லை, திக்ரு செய்கிறதும் இல்லை, அவனை நெருங்காமல் நீ தூரத்திலிருந்து, அல்லாஹுவை விட்டும் தூரத்திலிருந்து நீ பார்த்தால் அல்லாஹ் உனக்கு சிறியதாக தான் தெரிவான்பா, இதுதான் உனக்கு பாடம் என்று மகனை பார்த்து சொன்னாராம் அந்த தந்தை. அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் அல்லாஹுவை நெருங்குவோம். அல்லாஹுவை எந்த அளவு நெருங்கி அவனை பார்க்க ஆசைப்படுகிறோமோ கண்டிப்பாக அவன் நமக்கு மிகப்பெரியவனாக தெரிவான். பார்ப்பதென்றால் இந்த கண்ணினால் நாம் நேரடியாக பார்க்க முடியாது. இந்த கண்ணினால் அல்லாஹுவை நேரடியாக பார்க்க முடியாது. அல்லாஹுவை நாம் உணர்வோம். எப்படி உணர்வோம் என்று சொன்னால் மிகப்பெரியவனாக உணர்வோம். அகக்கண்களால் பார்ப்போம். அகக்கண்களால் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதை நாம் அறிவோம். நமது விளக்கத்தால், அறிவால், நமது சிந்தனையால் எல்லாவற்றையும் விட அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதை நாம் அவனை நெருங்கி பார்க்கும்போதுதான் கண்டிப்பாக நமக்கு தோணும், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்ற தத்ரூபமான ஒரு விஷயத்தை நாம் அறிய வேண்டுமானால் கண்டிப்பாக அன்பானவர்களே, இந்த சம்பவத்தை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹுவை நெருங்கி நாம் அல்லாஹுவை அடைய முற்படும் போது, அல்லாஹுவை அறிய முற்படும் போது அவன் நமக்கு மிகப்பெரியவனாக தெரிவான். அல்லாஹுவை விட்டும் தூரமாக இருந்து அவனை நாம் சிந்திக்கும் போது அல்லாஹ் நமது சிந்தனையில் மிகச் சின்னவனாகத்தான் படுவான். அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. அல்லாஹுவை அறிந்து அல்லாஹுவை மிகப்பெரியவனாக நாம் உணர்ந்து எல்லாவற்றையும் நாம் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுவை நெருங்கி அல்லாஹுடைய அன்பை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.